வணக்கம். நான் உங்கள் மோகனா. 3/9/2025 புதன்கிழமை மாலை மலர் செய்திகள். வாங்க போகலாம். மனதை உலுக்கிய கிரைம் 21. கெட்டு காட்டுவதற்காகவே வெடிகுண்டு வீசி பயங்கரம். நீயா நானா போட்டியில் புது மாப்பிள்ளை கொடூர கொலை. இன்றைய இளம் தலைமுறையினர் தவறான பழக்க வழக்கங்களால் திசை மாறி தங்களது வாழ்க்கையை தொலைப்பது வாடிக்கையாகவே இருந்து வருகிறது. சிறு வயதிலேயே குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களோடு ஏற்படும் பழக்கம் காரணமாக சிறுவர்களாக இருக்கும்போதே பலர் கொலை, கொள்ளை, வழிப்பறி உள்ளிட்ட குற்ற செயல்களில் ஈடுபட தொடங்கி விடுவார்கள். இதற்கு போதை பழக்க வழக்கங்களும் முக்கிய காரணமாக அமைந்துள்ளன. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிக அளவிலேயே இருந்து வருகிறது. இதன் காரணமாக குற்ற செயல்களில் ஈடுபடும் வாலிபர்களும் சிறுவர்களும் அதனை பயன்படுத்தி போதை மயக்கத்தில் தாங்கள் என்ன செய்கிறோம் என்பதை தெரியாமலே தொடர்ச்சியாக குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். இன்றைய காலகட்டத்தில் இணையதளங்களை பார்த்து பலரும் பல்வேறு பயிற்சிகளை மேற்கொள்கிறார்கள். இதில் உருப்படியான விஷயங்களையும் பலர் மேற்கொண்டு வருகிறார்கள். அதே நேரத்தில் தவறான செயல்களில் ஈடுபடுவதற்கும் இணைய தளங்கள் வழி அமைத்து கொடுத்து வருகின்றன. இதனை உறுதிப்படுத்தும் வகையில் யூடியூப் பார்த்து வெடிகுண்டுகளை தயாரிப்பதற்கு பயிற்சி பெற்ற இளைஞர்கள் ஒன்றுமே இல்லாத பிரச்சனைக்காக வெடிகுண்டு வீசி கொடூரமாக கொலை செய்திருக்கிறார்கள். திருவள்ளூர் மாவட்டத்தில் இந்த கொடூர கொலை சம்பவம் அரங்கேறி உள்ளது. சினிமாவை மிஞ்சும் வகையில் சதித்திட்டம் திட்டப்பட்டு மின்னல் வேகத்தில் துரத்திச் சென்று வாலிபர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் பரபரப்பான பின்னணி வருமாறு. திருவள்ளூரை அடுத்த கடம்பத்தூர் பகுதியை சேர்ந்தவர் ராஜ்கமல், 24 வயதான இவர் தனியார் கம்பெனி ஒன்றில் ஊழியராக பணிபுரிந்து வந்தார். திருவள்ளூரை அடுத்த வெள்ளவேடு பகுதியை சேர்ந்த ஸ்ரீ வஷ்ணி என்ற பெண்ணை காதலித்து வந்த ராஜ்கமல் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு அவரை திருமணம் செய்து கொண்டார். பின்னர் புதுமனை தம்பதி கடம்பத்தூர் அருகே உள்ள அகரம் பகுதியில் குடும்பம் நடத்தி வந்தது. இந்த நிலையில் வாலிபர் ராஜ்கமல் கடம்பத்தூர் சென்றுவிட்டு மோட்டார் சைக்கிளில் வீடு திரும்பி கொண்டிருந்தார். அப்போது அவரது மோட்டார் சைக்கிளை 6 பேர் கொண்ட கும்பல் பின்தொடர்ந்து 3 மோட்டார் சைக்கிளில் வந்த அவர்கள் ராஜ்கமலை கொலை செய்யும் வேகத்தோடு நாட்டு வெடிகுண்டுகளை வீசினார்கள். இதனால் அதிர்ச்சி அடைந்த ராஜ்கமல் கொலை வெறி தாக்குதலில் ஈடுபட்ட கும்பலின் பிடியிலிருந்து தப்பிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் மோட்டார் சைக்கிளை பதட்டத்தோடு ஓட்டிச் சென்றார். இதைத் தொடர்ந்து அந்த கும்பல் ராஜ்கமல் மீது இரண்டாவது முறையாக மீண்டும் வெடிகுண்டுகளை வீசியது. இதனால் எப்படியாவது எதிரிகளிடமிருந்து தப்பிவிட வேண்டும் என்கிற எண்ணத்தில் ராஜ்கமல் மோட்டார் சைக்கிளை மேலும் வேகமாக ஓட்டினார். இப்படி இரண்டு முறை தாக்குதல் நடத்தியும் அவர்களிடமிருந்து தப்பிய ராஜ்கமல் எப்படியும் தப்பித்து விடலாம் என்கிற எண்ணத்தில் தனது வீட்டை நோக்கி வேகமாக சென்று கொண்டிருந்தார். ஆனாலும் 3 மோட்டார் சைக்கிளில் சென்றவர்களும் விடாமல் ராஜ்கமலை விரட்டி சென்று மூன்றாவது முறையும் நாட்டு வெடிகுண்டுகளை சாராமாரியாக வீசினார்கள். இதில் நிலைகுலைந்த ராஜ்கமலால் கொலை வெறி தாக்குதலில் ஈடுபட்ட கும்பலின் பிடியிலிருந்து தப்ப முடியவில்லை. 6 பேரும் ஒரே நேரத்தில் ராஜ்கமலை சுற்றி வளைத்து சரமாரியாக வெட்டினார்கள். இதில் உடலில் பல இடங்களில் வெட்டுக்காயங்கள் ஏற்பட்ட நிலையில் ராஜ்கமல் இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே சுருண்டு விழுந்து பலியானார். இது பற்றி தகவல் கிடைத்ததும் திருவள்ளூர் தாலுகா போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தீவிரமாக விசாரணை மேற்கொண்டார். ராஜ்கமல் காதல் திருமணம் செய்து கொண்ட நிலையில் கொலை செய்யப்பட்டதால் இதன் பின்னணியில் காதல் விவகாரம் இருக்குமா என்கிற கோணத்தில் விசாரணை நடத்தப்பட்டது. அதே நேரத்தில் ராஜ்கமலின் எதிரிகள் யார் யார் என்பது பற்றியும் போலீசார் பட்டியலை தயாரித்து அதிரடி விசாரணையில் இறங்கினார்கள். இதில் ராஜ்கமலுக்கும் அதே பகுதியை சேர்ந்த சிலருக்கும் இடையே சாதாரணமாக ஏற்பட்ட தகராறு மிகப்பெரிய மோதலாக வெடித்திருப்பது. இந்த பாருங்க இருக்கு, படிக்கணும். இந்த பாருங்க படத்துல இருக்கு பாருங்க. இதை தொடர்ந்து நமது தொடர்பான விசாரணையில் போலீசார் இறங்கினார்கள். இதில் கடம்பத்தூர் பகுதியில் கஞ்சா விற்பனை செய்வதில் இரு பிரிவினிடையே தகராறு இருந்து வந்தது தெரிய வந்தது. கொலையுண்ட ராஜ்கமல் ஒரு பிரிவாகவும் அவரது எதிராளியான சீனிவாசன் இன்னொரு பிரிவாகவும் யார் பெரிய ஆள் என்கிற எண்ணத்தோடு செயல்பட்டு வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பான மோதல் நீரு பூத்த நெருப்பாக இருந்து வந்த நிலையில்தான் ராஜ்கமல் வெடிகுண்டுகளை வீசி சினிமா பாணியில் கொலை செய்யப்பட்டிருக்கும் அதிர்ச்சி தகவலும் வெளிவந்துள்ளன. கடந்த சில நாட்களுக்கு முன்பு கடம்பத்தூர் அருகே உள்ள செஞ்சி பனம்பாக்கம் பகுதியில் துக்க நிகழ்ச்சியில் இரு பிரிவை சேர்ந்தவர்களும் பங்கேற்றுள்ளனர். அப்போது ராஜ்கமல் மற்றும் சீனிவாசன் கோஷ்டிக்கு இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. கஞ்சா விற்பனை தொடர்பாக ஏற்பட்ட இந்த தகராறு துக்க வீட்டில் வைத்தே மோதலாக மாறியுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த ராஜ்கமல் சீனிவாசனை தாக்கியுள்ளார். இதைத் தொடர்ந்து இரண்டு கோஷ்டிகளும் இடையேயான மோதல் மேலும் அதிகமாகி இருதரப்பை சேர்ந்தவர்களும் நீயா நானா என்று மோதிக்கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்டனர். ராஜ்கமல் தன் மீது தாக்குதல் நடத்தியதால் சீனிவாசன் அவர் மீது கடும் கோபத்தில் இருந்துள்ளார்.
தன்னை அடித்து அவமானப்படுத்திய ராஜ்கமல் உயிரோடு இருக்கக்கூடாது என்று தனது நண்பர்களிடம் அடிக்கடி கூறி வந்துள்ளார். இதையடுத்து 18 வயதான சீனிவாசன் அதே வயதை சேர்ந்த தனது நண்பர்கள் 6 பேருடன் ராஜ்கமலை கொலை செய்வதற்காக கடந்த சில நாட்களாகவே திட்டம் போட்டு செயல்பட்டுள்ளார். தினமும் ராஜ்கமல் எங்கு செல்கிறார் என்பதை நோட்டமிட்டு நாட்டு வெடிகுண்டுகளை வீசி கொலை செய்வதற்கு சீனிவாசனும் அவரது ஆட்களும் ஸ்கெட்ச் போட்டுள்ளனர். ராஜ்கமல் இரவு நேரத்தில் தனியாக செல்லும் போது நாட்டு வெடிகுண்டுகளை வீசி போட்டு தள்ளிவிடலாம் என்று முடிவு செய்து அதற்கேற்ப செயல்பட்டுள்ளனர். இதைத் தொடர்ந்து பட்டாசுகளை வெடித்து யூடியூப் பார்த்து நாட்டு வெடிகுண்டுகளை தயாரித்துள்ளனர். இதை நாட்டு வெடிகுண்டுகளை வீசிய ராஜ்கமலை துடிக்க துடிக்க கொலை செய்துள்ளார். இதைத் தொடர்ந்து சீனிவாசன் உள்பட 7 பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். சீனிவாசனுடன் ஹரிபிரசாத், நாதன், யுவன்ராஜ், கார்த்திக், நெல்சன் மற்றும் 17 வயது சிறுவன் ஆகியோர் பிடிபட்டனர். இவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் யார் கெத்து என்பதை காட்டுவதற்காகவே ராஜ்கமல் கொலை செய்யப்பட்டு இருக்கும் திடுக்கிடும் தகவல் வெளிவந்துள்ளது. கடம்பத்தூரில் மேல் பகுதி இளைஞர்களும் கீழ்ப்பகுதி இளைஞர்களும் இடையே யார் கெத்து என்ற போட்டி நீண்ட நாட்களாகவே இருந்து வந்துள்ளது. இதில் நாங்கள் தான் கெத்து என நிரூபிப்பதற்காகவே சீனிவாசன் தரப்பை சேர்ந்தவர்கள் ராஜ்கமலை தீர்த்து கட்டியதாக பரபரப்பு வாக்குமூலம் அளித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகள் தப்பி ஓடும்போது வழுக்கி விழுந்து அவர்களுக்கு மாவு கட்டு போடப்பட்டு உள்ளது. போலீசாரின் இதுபோன்ற வைத்தியங்கள் தொடர்ந்த போதிலும் இளம் குற்றவாளிகள் கொட்டம் அடங்காமலேயே நீடித்து வருகிறது. போதை பழக்கத்தால் 18 வயது நிரம்பும் அதாவது 18 வயது நிரம்பும் முன்னரே சிறுவர்கள் கொலை குற்றங்களில் ஈடுபடுவது அதிகரித்திருப்பதாக குற்றம் சாட்டுகிறது. சமூக அவர்களை நல்வழிப்படுத்த உறுதியான நடவடிக்கைகள் தேவை என்பதையும் வலியுறுத்தி உள்ளனர். இந்த பாருங்க, 18 வயது நிரம்பும் முன்னரே சிறுவர்கள் கொலை குற்றங்களில் ஈடுபடுவது அதிகரித்திருப்பதாக குற்றம் சாட்டும் சமூக ஆர்வலர்கள் நல்வழிப்படுத்த உறுதியான நடவடிக்கைகள் தேவை என்பதையும் வலியுறுத்தி உள்ளனர். இத்துடன் இந்த நீயா நானா போட்டியில் புது மாப்பிள்ளை கொடூர கொலை முடிவடைந்தது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.